இந்த ரெசிபிக்கு வந்து நம்ம கேப்ப மாவு ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலேயே அரைச்ச கேப்ப மாவு. அதில் தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கலந்துக்கலாம். கெட்டி இல்லாமல் கலந்துங்க. ஒரு ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கெட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குங்க. ஒரு விஸ்கு இருந்தாலும் கூட நீங்கள் அப்படி இது பண்ணலாம். என்கிட்ட இல்லை, ஸ்பூன் போட்டு கலக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலந்து வச்சுருக்கோம். இது தனியாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சு நம்ம வெல்லம் வந்து இந்த மாதிரி வந்து கட்டி இது நுணுக்கி வச்சுருக்கேன். இதை போட்டுக்கலாம். இது கம்பி பதம்லாம் தேவையில்லை. ஒரு கொதி விட்டால் போதும். கொஞ்சம் தண்ணி விடுங்க. 2 கொதி விட்டால் போதும், எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், வெள்ளை தண்ணி வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நீங்கள் கருப்பட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது நல்லாயிருக்கும். இல்லை பனங்கள் கண்டு கூட உங்களுக்கு பிடிச்சா கூட சேர்த்துக்கலாம். இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற உணவாக இருக்கும். இப்போ வந்து நம்ம அந்த கேப்ப மாவை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கணும். பாருங்கள், நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம ஏலக்காய் பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அப்படியே நம்ம குடிக்கலாம். டீ காப்பிக்கு பதிலாக இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கலாம். கம்ம கம்மன்னு வாசமாக இருக்குது. அடிக்கடி டீ காப்பிக்கு பதிலாக இதை மாதிரி குடிங்க, ரொம்ப உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் டீ காப்பிக்கு பதிலாக என்ன சாப்பிட்றீங்க? நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிட்றோம். நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.